கோவையில் தேசிய அளவிலான கபடி போட்டி வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள இந்தியாவில் உள்ள இருபத்தி ஓரு மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்றுள்ளதாக யுவா கபடி போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த விளையாட்டு ஊக்குவிப்பு நிறுவனமான எலிவேட் இந்தியா ஸ்போர்ட்ஸ் அமைப்பு கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் கடந்த பதினான்காம் தேதி முதல் ஜனவரி பத்தாம் தேதி வரை யுவா கபடி எனும் பதினோராவது தொடர் பதிப்பை நடத்தி வருகின்றது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை உப்பிலிப்பாளையத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் இன்று நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய யுவா கபடி தொடரின் தலைமை நிர்வாக அதிகாரி விகாஸ் கே கௌதம் மற்றும் போட்டியின் இயக்குநர் ஹரிஷ் பிரசாத் ஆகியோர் கூறியதாவது: கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் இந்த கபடி போட்டிகளில் கலந்து கொள்ள இருபத்தி ஓரு மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்று வருகின்றது. இந்த போட்டிகளானது ஒன்று, இரண்டு, மூன்று என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது மற்றும் இரண்டாவது பிரிவுகளில் தலா முப்பத்தி ஏழு போட்டிகளும் ஒன்றாவது பிரிவில் இருபத்தி ஒன்பது போட்டிகளும் நடைபெற உள்ளது என்றனர். இந்த போட்டியில் வலுவான அணிகளாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னை தமிழாஸ், கற்பகம் ரைடர்ஸ் மற்றும் பழனி டஸ்கர்ஸ் ஆகிய மூன்று அணிகள் இடம்பெற்றுள்ளது. மற்ற மாநிலங்களான ஹரியானாவிலிருந்து மூன்று அணிகளும் ராஜஸ்தானிலிருந்து இரண்டு அணிகளும் பலம் வாய்ந்தவைகளாக விளங்குகின்றது என்றனர். கடந்த பத்து யுவா கபடி தொடரின் பதிப்புகளில் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் விளையாடினர். அவர்களில் பதினாறு பேர் புரோ கபடி லீக்குக்கு தேர்வாகி விளையாடி வருகின்றனர். இது இந்தியாவின் கபடி அரங்கில் மிகப்பெரிய உயரமாக கருதப்படுகிறது. தமிழகம் போல இந்த தொடர்களில் விளையாடிய பிற பகுதிகளைச் சேர்ந்த நூற்றி இருபதிற்கும் மேற்பட்ட வீரர்கள் புரோ கபடி லீக்கில் இடம் பிடித்துள்ளார்கள் என்றனர். மொத்த பரிசுத் தொகை ரூபாய் இருபது லட்சம் எனவும் இதன் இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரீஷ் பிரசாத், இந்த டோர்னமெண்ட்டோட டைரக்டர். என் பக்கத்தில் இருக்கிறது விகாஸ் கௌதம், எலிவேட் ஸ்போர்ட்ஸோட சிஇஓ. நாங்கள் Elevate Sports Chennai based company. Yuva Kabaddi சீரீஸுங்கிற ஒரு டோர்னமெண்ட்டை நடத்துகிறோம். இது வந்து national level tournament across the country நடக்குது. லாஸ்ட் இது வரைக்கும் பத்து எடிஷன்ஸ் நடத்தியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இது வந்து தேர்ட் எடிஷன் கோயம் தமிழ்நாடுல நடக்குது. அதில் ஃபஸ்ட்டு டைம் கோயம்புத்தூரில் நடக்குது. இது வந்து Yuva Kabaddi series eleventh edition Karpagam college of engineering மயிலேறிப்பாளையமில் நடத்துகிறோம். ஆல்ரெடி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போன சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆனது. இது ஜான்வரி பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஸ்டேட்லேருந்து இருபத்தி ஆறு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து மூணு டிவிஷனாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். தேர்ட் டிவிஷனில் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு, அடுத்தது செகண்ட் டிவிஷன், அப்புறம் ஃபஸ்ட் டிவிஷன். இதில் ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் வந்து ஃபஸ்ட் டிவிஷனில் போட்டிருக்கிறோம். அண்ட் லோ அதாவது அதுக்கு அடுத்தது லோவஸ்ட் பார்த்தீங்கன்னா third division. So Tamil Nadu teams மூணு டீமும் இருக்குது. அதில் மூணுமே வந்து ஃபஸ்ட் டிவிஷனில் ஆடுறாங்க. அதில் மூணு தமிழ்நாடு டீம்ஸ் பேர் வந்து ஒன்று Chennai Tamizhas, Palani Tuskers and Karpagam Riders. இது வந்து ஒரே மேட்டில் கற் கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் எல்லா மேட்சஸ் நடத்துகிறோம். ஒரு நாளைக்கு நாலு மேட்ச் நடக்குது.
இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு மேட்ச் மொத்தம் இருக்குது. இதிலிருந்து ஆறு டீம் குவாலிஃபை ஆகி யுவா ஆல் ஸ்டார்ஸுங்கிற ஒரு டோர்னமெண்ட்டுக்கு குவாலிஃபை ஆக போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யுவா ஆல் ஸ்டார்ஸில் பார்த்தீங்கன்னா ஆறு ப்ரோ கபடி டீமும் ஆறு யுவா ப்ரோ யுவா கபடி சீரீஸில் குவாலிஃபை ஆகிற டீம்ஸும் விளையாட போகிறாங்க. இதில் ஒரு ஒரு மேட்சஸ்க்கும் வந்து ப்ரைஸ் மணி இருக்குது. அதாவது ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணுற அப்பியரன்ஸ் ஃபீன்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்குறோம். டிவிஷன் த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வின் பண்ணுற மேட்ச் டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஒரு மேட்ச்சுக்கு, லூசிங் டீமுக்கு வந்து மூணாயிரம் ரூபாய். அதே வந்து அந்த டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆச்சா ஆனாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய். டிவிஷன் டூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்ட்டு, அதில் வின் பண்ணுற டீமுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய், லூசிங் டீமுக்கு ஒம்பதாயிரம் ரூபாய். அந்த டிவிஷன் செகண்ட் டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆனாங்கன்னா one lakh fifty thousand rupees. Division வந்து ஸ்ட்ராங் டிவிஷன் ஒன் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டீமு, மூணு ஹரியானா டீம், மூணு தமிழ்நாடு டீம், ரெண்டு ராஜஸ்தான் டீம். அதில் வின் பண்ணுற மேட்ச் வின் பண்ணுறவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு மேட்ச்சுக்கு, லூசிங் டீமுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய், சாம்பியன்ஸ் ஆகிறவங்களுக்கு டூ லேக் ருபீஸ்.